நாலு நைட்டிங்க. ஃபோர் நைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஆஃபர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பியூர் காட்டன் நைட்டி உங்களுக்கு. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் நைட்டி கலெக்ஷன். பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா two piece of set night suit collections, full set party wear collections தான். இது பாருங்க, ஆலியா கட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் இருக்கும். நம்ம பாக்குறது த்ரீ பீஸ் ஆஃப் செட் கலெக்ஷன்ஸ்ங்க. டாப் பாட்டம் வித் ஷாலோட நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதோட ரேட் வந்து ஹோல்சேல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி ருபீஸ். பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இங்க பாருங்க, இந்த டாப்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பீஸ் ட்ரிபிள் நைன். நம்ம பார்க்க போற ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா லாங் அம்பர்லாங்க. அது party wear umbrella tops collections. மூணு டாப் ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல கொடுத்து ஃபைவ் பீஸ் ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல பாத்துட்டு இருக்கோங்க. ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைல் பிரைஸ் அஞ்சு டாப் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பிளஸ் சைசஸ் வாண்டட் அப்படின்னா பிளஸ் சைசஸ் தனியா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, செம்ம லாங் உங்களுக்கு just two fifty rupees. Welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா காட்டன் இந்தியால தாங்க இருக்கோம். காட்டன் இந்தியால வந்து டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேலும் அவைலபிளா இருக்கு, ரீட்டைலும் அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றது எல்லாமே ரீட்டைல் பிரைஸ்ங்க. ஹோல்சேல் அப்படிங்கும் போது உங்களுக்கு இதுல இருந்துமே ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்ல உங்களுக்கு கிடைக்கும். ஹோல்சேலுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா தனி குடோனே இருக்கு. நீங்க டைரக்டா அங்கேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சது செலெக்ஷன் பண்ணிக்கலாங்க. சைஸஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ல இருந்து பிளஸ் சைசஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டாப் கலெக்ஷன்ஸ் இருக்கு, உங்களுக்கு வந்து டூ பீஸ் ஆஃப் செட் இருக்கு, three piece of set collections இருக்கு, நைட் சூட்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு, நைட்டிஸ் இருக்கு, சாரீஸ் இருக்கு, மென்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஏ டு ஜெட் எல்லாமே ஒரு ஃபேமிலி ஷாப்பிங் நீங்க பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய காட்டன் இந்தியா ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அம்பர்லா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் ரேஞ்சில் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது பாருங்க, கிரேப் மெட்டீரியலை பாக்குறீங்க. அம்பர்லா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு டிசைனுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் ரேஞ்சு தான். நல்ல லாங் இருக்கும், ஃபிளார் இருக்கும் உங்களுக்கு. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பிளஸ் சைசஸ் வாண்டட் அப்படின்னா பிளஸ் சைசஸ் தனியா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, செம்ம லாங் உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சுங்க. உங்களுக்கு வந்து ரீட்டைல் ப்ரைஸே இந்த அளவுக்கு கம்மியா இருக்கு அப்படின்னா ஹோல்சேலுங்கும் போது இதை விடவே கம்மியா இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஹோல்சேலாக நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி பீசஸ் ஹண்ட்ரட் பீசஸ் நீங்க வந்து கலெக்ஷன்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த குர்தி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பாருங்க, நயரா கட்டு உங்களுக்கு வருது. எல்லாமே two hundred rupees two fifty rupees தான். Retail price two fifty, wholesale price two hundred rupees மட்டும்தான். ஷாப் விசிட் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் தாராளமா நீங்க வாங்கிக்கலாங்க. வீடியோ கால் மூலியமா கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் மூலியமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, யோக் பாட்ல அழகா எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு கலர்ஃபுல்லான டிசைனுங்க. காட்டன் இந்தியால எப்பவுமே இதே ப்ரைஸ் ரேஞ்ச்லேயே தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஆடி வந்தாதான் ஆஃபரு, ஃபெஸ்டிவல் வந்தாதான் ஆஃபர்னால நம்ம காட்டன் இந்தியால கிடையாது, வருஷம் ஃபுல்லாவுமே ஆஃபர் தான். இங்க பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ரேஞ்ச் தான். இந்த பிளாக் கலர் பாருங்க, யோக் பார்ட் ஃபுல்லாமே பிரிண்ட் கிடையாது, எம்ப்ராய்டிங்கே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ரேஞ்ச் தான். நெக்ஸ்ட் பாருங்க, வாவ், ஒரு ப்ளூ கலர், நல்ல லாங்குங்க, செம்ம லாங்கு, சூப்பர் ஃபிளார் இருக்கு உங்களுக்கு. டூ ஃபிஃப்டி ரேஞ்சு தான். இது பாருங்க, இதெல்லாமே ஃபேப்ரிக் வைஸ் வந்து நீங்க ஆஃப்டர் வாஷ்க்கு அப்புறமா கூட இந்த ஃபேப்ரிக் எல்லாம் ஒண்ணுமே ஆகாது. குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, just for two fifty rupees. நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் பீஸ் ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல பாத்துட்டு இருக்கோங்க.
ஆ, அதுதான். அது
ஹோல்சேல் பிரைஸ்ல, ரீட்டைல் பிரைஸ் அஞ்சு டாப் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான்.
இப்போ வந்து நிவேதால பெரியது அது இல்லை, அது சென்னை
M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க.
two செவன்ட்டி சரியா?
Retail price five piece triple nine.
இதில் எழுதிக்கிறனாலும் எழுதிக்கோங்க.
ஹோல்சேல நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது இதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து அஃபோர்டபுள் ரேட்ல இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த இது இருக்குல்ல ஆலியா,
ஹோல்சேலா நீங்க வந்து தனி குடோனும் இருக்கு, எவ்வளோக்கு வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது எல்லாமே அவங்களுக்கு வந்து நானூற்றம்பது ரூபா தான்.
மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சாரீஸ் தனியா, குர்திஸ் தனியா, two piece set, three piece set அப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அது த்ரீ பீஸ் செட்டு ஃபுல்லாக நானூற்றம்பது ரூபா.
இது எல்லாமே ஃபைவ் டாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஆஃபர் தான். சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
மிரர் ஒர்க்கு த்ரீ பீஸ்
பாருங்க, குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெஸ்ட் குவாலிட்டியில இருக்கும். வெறும் அஞ்சு டாப் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் மட்டும்தான். காட்டன் இருக்கு உங்களுக்கு, ரயான் இருக்கு, கிரேப் இருக்கு, ஜார்ஜெட் இருக்கு, எல்லாமே உங்களுக்கு இருக்கு.
மிரர் ஒர்க்கில் அப்போ ஏன் அது இங்கே கொண்டு வரல?
சைடு ஓப்பன் டாப்ஸ் தான் இதெல்லாம். உங்களுக்கு லெக்கின்ஸ்க்கு ஜெக்கின்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஆப்டா இருக்கும். அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. லெக்கின்ஸ் இருக்கு, ஜெக்கின்ஸ் இருக்கு, பிளாசோ இருக்கு, எல்லாமே நம்ம காட்டன் இந்தியால வந்து அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே ஃபைவ் டாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா just for triple nine rupees மட்டும்தான்.
ஆ, அது வந்து த்ரீ நைன்ட்டி அது. ஆமாம், அது வந்து த்ரீ நைன்ட்டி.
மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஷாப் விசிட் பண்ணாலும் சரி, நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணாலும் சரிங்க. பாருங்க, செம்மையா இருக்கு. அஞ்சு டாப் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா லாங் அம்பர்லாங்க, அது party wear umbrella tops collections.
நிவேதா நான் பார்க்கல. எப்போ சொன்னீங்க?
மூணு டாப் ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. Best for the rate, best குவாலிட்டியில உங்களுக்கு வந்து இருக்கும்.
இப்போ கொடுத்தது அக்கா இதான் கொடுத்தாங்க, attend பண்ணிட்டேன்.
இதெல்லாம் பாருங்க, மூணு டாப் ட்ரிபிள் நைன் ஆஃபர்.
அவ தான் அட்டன் பண்ணி பார்க்கல. இது கொடுத்தது
ரீட்டைலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்ம லாங், செம்ம ஃபிளேர்ல இருக்கு.
அப்படியா? பேரெல்லாம் கேட்கல, சென்னைன்னு தான் கேட்டேன்.
சூப்பர் கலெக்ஷனுங்க.
இந்த நிவேதாக்கு தான் இப்போ இந்த டாப் கொடுத்தது.
த்ரீ டாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஆஃபர்.
இந்தாக்கா, இந்தாப்பா, இது பிடிப்பா கோட்டீஸ்வரர்.
இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ சூப்பர் குவாலிட்டி பாருங்க.
அவ அப்புறமா பணத்தை கொடுத்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பியூர் காட்டன் இருக்கு, ரயான் இருக்கு, ஜார்ஜெட் இருக்கு.
விடுங்க, வச்சிடலாம்.
உங்களுக்கு சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
குடிங்க.
இதெல்லாம் பாருங்க, செம்ம குவாலிட்டிங்க, சூப்பரா இருக்கு உங்களுக்கு. த்ரீ டாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஆஃபர் தான்.
நிவேதா நிவேதா முடிஞ்சிருச்சு.
இப்போ ஹோல்சேலா வேணும், எங்களுக்கு பல்க் பர்ச்சேஸ் வேணும் அப்படின்னா இதுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்மி பிரைசஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பணத்தை கொடுத்துட்டானா ஆறரை மணிக்கு பார்த்துட்டு வந்து எடுத்துடலாம்.
இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு.
பணம் கொஞ்சம் குடிங்க. போதும்.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால கொடுத்துட்டு இருக்காங்க.
இதான்
த்ரீ டாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இது வந்து பிளஸ் சைசஸ் வராது இல்லையா?
ப்ளஸ் சைஸ் வராது மேம். டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
பிளஸ் சைஸ் வராது. பிளஸ் சைஸ் வரும்போது உங்களுக்கு ரேட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், மாறும்.
உங்களுக்கு ரேட்டும் மாடல்ஸ் எல்லாமே மாறும்.
இது எல்லாமே த்ரீ டாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் தான். பெஸ்ட் ரேட்டு, பெஸ்ட் குவாலிட்டி. இங்க பாருங்க, இது எல்லாமே த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டு தான்.
சைட் கலெக்ஷன்,
இது என்ன ரேட்டு?
நாளைக்கே வந்துருங்க.
சைடு ஓப்பன், உங்களுக்கு ஒர்க் வச்சது.
நாளைக்கு ஒரு பீஸ் முந்நூறுரூவா, நாலு எடுத்து ஆயிரம் ரூபா.
நாலு டாப் ட்ரிபிள் nine. சிங்கிள் பீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அதுவே நீங்க ஃபோர் பீசஸா பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இங்க பாருங்க, இந்த டாப்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு four piece triple nine, single piece வந்து பாத்தீங்கன்னா three hundred rupees. Super quality. இதெல்லாம் பாருங்க, ஜீன் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாலு பீஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆயிரம் ரூபா.
இதெல்லாம் பாருங்க, செம்ம குவாலிட்டி. உங்களுக்கு யோக் பாட்டெல்லாம் அழகா ஒர்க் பண்ணியிருக்காங்க. Super super quality. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. இதெல்லாம் யோக் பாட் அழகா ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பெஸ்ட் ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு. இதெல்லாமே ஃபோர் டாப்ஸ் ட்ரிபிள் நைன் இல்லையா? ஃபோர் டாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஆஃபர் தான். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டைரக்டா விசிட் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, நல்லா லென்த்தும் இருக்கும் உங்களுக்கு, நல்லா ஃபிளேரும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. சைசஸ் எல்லாமே பிராண்டட் சைசஸ் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். எல்லாமே ஸ்மால் சைஸ் மாதிரி எல்லாம் இருக்கா. சில இதெல்லாம் எக்ஸலே வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் மாதிரி இருக்கும். பட் இது எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா வந்து பாத்தீங்கன்னா எம்னா தேர்ட்டி எயிட், எல்னா ஃபார்ட்டி, எக்ஸ்எல்னா ஃபார்ட்டி டூ, டபுள் எக்ஸ்எல்னா ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் பாருங்க. சூப்பர் கலெக்ஷனுங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பீஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ்.
Four piece triple nine
காட்டன் இந்தியால நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது two piece of set collections தாங்க. டாப் வித் பாட்டம் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறீங்க. Size M to double X L வரைக்கும் இருக்கு. சிங்கிள் பீசஸ் தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், த்ரீ பீஸா பர்ச்சேஸ் பண்ணும்போது ட்ரிபிள் நைன் ருபீஸ்.
எடுத்துக்கலாம்.
அதுவே நீங்க ஹோல்சேலா எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ எயிட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். நீங்க பாருங்க, உங்களுக்கு பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. சம்மருக்கு ஏத்த மாதிரி செம்ம குவாலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம காட்டன் இந்தியால கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்டா இருக்கும். இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த பெஸ்ட் ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வேற எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் பாருங்க, செம்ம நீட்டா இருக்கு. கலரும் சூப்பர் கலரு, சைசஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ இதுல உங்களுக்கு வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸே பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க கண்டிப்பா அனுப்பிச்சலாம்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கலாம்.
எவ்வளவு குவான்டிட்டி வேணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். நீங்க பாருங்க, ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செட்டே டூ எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். அது வந்து சிங்கிளா இல்ல ஹோல்சேலா எடுக்கும்போது டூ எயிட்டி, சிங்கிளா எடுக்கும் போது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், த்ரீ பீஸா எடுக்கிறீங்க அப்படின்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். நல்ல கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி பிரைஸ் ரேஞ்சில் வேற எங்கேயுமே கிடைக்காது. எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு. நல்லா லாங் அம்பர்லா இருக்கு உங்களுக்கு, சைடு ஓப்பன் இருக்கு. மெட்டீரியல் எல்லாம் ரொம்ப ரொம்ப குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் பெஸ்ட் குவாலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம காட்டன் இந்தியால வந்து கொடுத்து கிளாத் வைஸ் வந்து அவ்வளோ சூப்பர் கிளாத்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பராக இருக்கும்.
Just for two eighty rupees தான். செட்டே உங்களுக்கு டூ எயிட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. நீங்க எவ்வளோ வேணாலும் தாராளமா ஷாப் விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, கிளாத் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிளாத்ல இருக்கு. செட்டுங்க பாருங்க.
Full set top bottom.
Top பாட்டம்ல எல்லாம் எலாஸ்டிக் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் பீஸாக எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். நீங்கள் த்ரீ பீஸாக எடுக்கும் போது ட்ரிபிள் நைன் ருபீஸ். அதே ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கும் போது டூ எயிட்டி ருபீஸ் மட்டும். நம்ம பார்க்குறது த்ரீ பீஸ் ஆஃப் செட் கலெக்ஷன்ஸுங்க. டாப் பாட்டம் வித் ஷாலோட நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட ரேட் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி ருபீஸ் வரும். ரீட்டைல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஹோல்சேலாக நீங்கள் மினிமம் ஒரு டுவெண்ட்டி பீசஸ் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷனுங்க. ஷால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே லென்த்தியான ஷால் தான். த்ரீ பீஸ் செட்டு வெறும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ருபீஸ் தான் உங்களுக்கு. ஹோல்சேலாக நீங்கள் தாராளமாக எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஷாப் வச்சிருந்தாலும் சரி, ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டு. பியூர் காட்டன் பாருங்க. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு வந்து த்ரீ எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். ரீட்டைல் ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம் இருக்கு, எல் இருக்கு, எக்ஸ்எல் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, குவாலிட்டி சூப்பரா இருக்கு. பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஷால்லாம் நல்லாவே லென்த்தியான ஷாலா உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் பாருங்க, பாதினி பேட்டர்ன்ல செம்மையா இருக்குங்க. பாருங்க, லென்த் சென்டர் ஓப்பனோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செட்டே த்ரீ எயிட்டி ருபீஸ் தான். ரீட்டைல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதெல்லாம் பாருங்க, வாவ், சூப்பர் கிளாத், சூப்பர் குவாலிட்டியில உங்களுக்கு இருக்கு. நீங்க வந்து கடையிலேயே வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பீசஸ் வேணாலும் தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, அதே மாதிரி நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணலாம். இப்போ நான் காமிக்கிற பீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உடனுக்குடனே வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் காட்டன் ஃபேப்ரிக்ல தான் பாத்துட்டு இருக்கோம். ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லையா, சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டுங்க. எல் சைஸ்னா உங்களுக்கு பர்ஃபெக்டா எல் சைஸ் இருக்கு. இப்போ நான் எல் தான் காமிக்கிறேன். நல்லாவே ஃப்ரீ சைஸ்ல உங்களுக்கு வந்து இருக்கு. ஷாலும் வந்து பாத்தீங்கன்னா பக்காவா டூ டூ அண்ட் ஹாஃப் இருக்குல்லக்கா, ரெண்டரை மீட்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் வந்து இருக்கு. இதெல்லாம் பாருங்க, காட்டன் செம்மையா இருக்கு. ஜஸ்ட் த்ரீ எயிட்டி, முன்னூத்தி எண்பது ஹோல்சேல் பிரைஸ். ரீட்டைல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது ரூபாய். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற collection three piece of set collections தாங்க. Full set party wear collections தான். இது பாருங்க, ஆலியா கட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் தான். டாப் பாட்டம் வித் ஷாலோட உங்களுக்கு இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இதுவுமே ஆலியா கட் டாப் தான். உங்களுக்கு செட்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ரீட்டைல் பிரைஸ் வந்து ஃபைவ் டபுள் நைன். ஹோல்சேலா நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது இதை விடவே பெஸ்ட் ரேட்ல இருக்கும். இது பாருங்க, உங்களுக்கு லாங் அம்பர்லா டாப்ல கொடுத்துருக்காங்க. காட்டன் டைப்ல இருக்கு. த்ரீ பீஸ் செட்டுங்க உங்களுக்கு just for five double nine rupees மட்டும்தான். இது ஃபுல்லாமே பாருங்க, ரியல் மிரர் ஒர்க்கு, யோக் பார்ட்ல ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
செட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் தான். இப்போ சிங்கிள் பீஸோட ரேட் தான் நாங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது இதை விடவே பெஸ்ட் ஆஃபரில் உங்களுக்கு வந்து இருக்கும். இதெல்லாம் பாருங்க, செம்ம கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. ஷாலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராண்டாக இருக்குது. தென் பாட்டம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ரியல் மிரர் ஒர்க் வச்சு உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, நெக்ஸ்ட் ஒரு நைரா கட்டு, ஆலியா வித் நைரா, ஒரு சூப்பர் கலெக்ஷன் காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்குங்க. Just for five double nine rupees மட்டும்தான். நீங்க பல்கா பர்ச்சேஸ் பண்ணும்போது இதை விட பெஸ்ட் ரேட்ல இருக்கும். இது பாருங்க, ஜார்ஜெட்டுங்க. உங்களுக்கு party wear collections just for five double nine rupees தான். இல்ல கலர்ஸ் பேட்டர்னும் இருக்கும் உங்களுக்கு வந்து. சைஸஸும் M to double X L sizes வரைக்குமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இதெல்லாம் பார்டர் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க ஷால்ல. செம்ம கிராண்டா இருக்குங்க உங்களுக்கு. ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் தான். இப்போ உங்களுக்கு வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ் ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இது பாருங்க, சந்தேரி ஃபுல் ஹெவி ஒர்க் பண்ணியிருக்காங்க. டாப் பாட்டம் வித் ஷாலோடய உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் தான். சந்தேரியில உங்களுக்கு வித் லைனிங்கோடய கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பிங்க் கலர் சூப்பர் குவாலிட்டியில இருக்குங்க. Just for five double nine rupees மட்டும்தான். சைசஸ் வந்து எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. பிளஸ் சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனி செக்ஷனே இருக்கு. நீங்க பிளஸ் சைசஸ் வாண்டட் இருக்கிறீங்க அப்படின்னா பிளஸ் சைசஸும் தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல எது பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேலா பர்ச்சேஸ் பண்ணும்போது இதை விடவே பெஸ்ட் ரேட்ல நீங்க வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் செட்டோட ரேட் வந்து ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. Sizes M to double X L வரைக்குமே அவைலபிளா இருக்கீங்க பாருங்க. Super collection five double nine rupees மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா two piece of set night suit collections தான் பாக்குறீங்க. பாட்டம் வித் டாப்போட. இது என்ன பிரைஸ் வருது?
இது வந்து சிங்கிள் எடுத்தால் ஃபோர் ஃபிஃப்டி. இதே வந்து நீங்கள் மூணு பீஸ் எடுத்தால் ஆயிரம் ரூபாய்.
சிங்கிள் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்ங்க. நீங்க த்ரீ பீஸா பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ் வரும். இல்ல கலர் சார்ட்ஸ் வந்து நிறைய இருக்கு. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் வந்து உங்களுக்கு double X L double X L sizes வரைக்குமே இருக்கு.
Triple X L வரைக்கும்.
கலர்ஸ் வந்து பாருங்க, ஆஷ் கலர் இருக்கு, உங்களுக்கு பிங்க் இருக்கு, ப்ளூ கலர் இருக்கு, கிரீன் கலர் இருக்கு, ஒயிட் இருக்கு, எல்லோ கலர் இருக்கு, டார்க் பிரவுன் கலர் இருக்கு, பீகாக் ப்ளூ. நிறைய கலர் வெரைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. ஸ்மால் சைஸ்ல இருந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைசஸ் வரைக்குமே இருக்கு. நெக்ஸ்ட் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். நைட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு நைட்டிங்க, ஃபோர் நைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஆஃபர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பியூர் காட்டன் நைட்டி உங்களுக்கு. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் நைட்டி கலெக்ஷன்ஸ் தான். இல்ல பாருங்க, குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, செம்ம கலெக்ஷனுங்க. டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஹோல்சேலா பல்கா பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இதுல இருந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாகும். இல்ல பாருங்க, பேட்ச் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கலர்ஃபுல்லான டிசைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிண்ட் கலர் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போகாது. நாலு நைட்டி வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இப்ப இதுல பாக்குற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே காட்டன் நைட்டி தாங்க உங்களுக்கு. பியூர் காட்டன், எதுவுமே வந்து பாலிஸ்டர் நைட்டி கிடையாது. எல்லாமே காட்டன் நைட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. இது பாருங்க, யோக் பார்ட்லேயே அழகா த்ரெட் எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல லென்த் இருக்கு பாருங்க உங்களுக்கு. எதுவுமே வந்து ஷார்ட் கிடையாது. எல்லாமே ஃபுல் லென்த்தில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஃபிஃப்டி எயிட் இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த் வந்துடும். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்குது. எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குது. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரில் மாதிரி ஓல்டு டைப் இல்லாமல் எல்லாமே நியூ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஃப்ரண்ட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி டிசைன் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபோர் நைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஆஃபர்ஸில் கொடுத்துட்ருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.